டுடே ஸ்பெஷல் சாம்பார், வாழை இலை, சுண்டல், பருப்பு கூட்டு, ரசம், மோர் மோர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுத்துங்க. இன்றைக்கி ஒரு பொடி. சரி வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அருமை. பாருங்க பருப்பு கூட்டு கொஞ்சம் உள்ள லைட்டாக வச்சு விரசி அடிப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் சுண்டல் பாருங்கள், சுண்டலில் கிழங்கு. இது என்ன கிழங்குன்னா பிடி பிடிகரணம்பாங்கள்ல அந்த கிழங்கு. அதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்துடுங்க எப்படி மாவாக பெஞ்சிருக்குன்னு. பிடிகரணை அருமை, வேற லெவல். ம் பார்த்தீங்களா மோர், பன்மான மோர். சரி குடிச்சு பார்க்கலாம். வேறு ரகம், சூப்பர். மண்பானையில் மோர் வந்து எப்படி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இன்னைக்கு ஒரு புடி. ம் சூப்பர். இதை நல்லா குழச்சி அடிங்க, அப்புறம் உடம்பு நல்லா உள்ளே போய் சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுத்துங்க. அடுத்து வந்து இது பண்ணுங்க. சூப்பர். எல்லாத்தையும் போட்டு ஒரு அடி குழப்பி அடிச்சிட வேண்டியதான். ம் சூப்பராக இருக்கும். அடுத்து தண்ணி தாகத்துக்கு மோர்.
வேறு லெவல்.